என்னுடைய அர்த்தம் வந்து அப்போ என்ன டிரெக்டர் இது பண்ண அதுதான் அதோட அர்த்தம்.
ஐயா கொஞ்சம் வெயிட்டு.
மெல்ல மெல்ல நடக்கும்.
நிறைய நாளைக்கு பிறகு மன்னார் பக்கம். இறங்கினதை மட்டும் நான் போட்டிருக்கேன் சார். ஆனா
வணக்கம். மன்னார் பிரதேச சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அதற்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்காக வந்திருக்கின்றேன். வர இருக்கிற தேர்தலில் மன்னார் மக்கள் தங்களுடைய கடந்த கால அனுபவங்களை கருத்தில் கொண்டு தங்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்களை அடையாளம் கண்டு சரியானவர்களை அவர்கள் தெரிவு செய்வார்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் நம்முடைய மாவட்ட அமைப்பாளர் மற்றும் முக்கிய கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள், செயல்பாட்டாளர்களை ஓடு நான் இங்கு வந்து அதை கையளித்திருக்கின்றேன். இந்த முறை மன்னார் மாவட்டத்தில் 2 சபைகளுக்குத்தான் நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தி போட்டி போடுகின்றோம். வருங்காலங்களில் கடந்த காலத்தை போல எல்லா சபைகளிலையும் கலந்து கொண்டு போட்டி போட்டு அந்த சபைகளை கைப்பற்றுவோம் என்று நம்புகின்றேன்.
யாழ் மாவட்டத்தில் 17 சபைகளுக்கும் நாங்கள் கட்டுப்பணம் செலுத்தி வேட்புமனு வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம்.